Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து மனசு விட்டு வாசு கல்யாணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ கடைசியாக வந்து ஆதியை தன்னை விட்டு பிரிஞ்சு போனதுலேருந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாங்க. அதை கேட்டோன்னே வந்து ஆதி வந்து அப்படியே அசந்து மயங்கி விழுந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகலாம். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழுக்கு அழாதான்னு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளை காலையில் வந்து எப்படியாவது வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து எல்லா உண்மையும் புரிய வச்சு உன்கிட்ட வந்து அழைச்சிட்டு வந்து ஒப்படைப்பேன், இது வந்து வாசு அப்பா மேலே வந்து சத்தியம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஆதியை பார்க்குறதுக்காக கிளம்பி போகலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு இவ்வளோ தூரம் காலையில் எந்திரிச்சு சீக்கிரமாக என்ன பேச போகிற அப்படிங்கிறப்ப, நான் ஆதியை பார்த்து வந்து நீ வெளிநாடு போக வேணான்னு போய் எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப, இப்படி செஞ்சால் வந்து அவருக்கு வந்து நேற்றையே நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அப்போ வந்து நீ தடுத்துட்டு இப்போ போய் நீ சொல்லலான்னு சொல்கிறியே, வேறு என்ன பண்ணுறது? ஆதிக்கிட்ட அப்படியே சொல்லாமல் என்னுடைய கதையை வந்து அப்படியே சொல்லி பார்ப்போம், அதுலேயே அவர் மனசு வந்து புரிஞ்சுக்கிறாரா இல்லை என்ன சொல்கிறாருன்னு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி முடிவில் வந்து கிளம்பி போகிறாங்க. உடனே காலையில் வந்து கரெக்டாக ஆதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே கதவை வந்து ஆதி திறந்துடுச்சு, வாங்க என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நீங்கள் இன்னும் கிளம்பலையா ஊருக்கு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை போகிறதுக்கு இன்னும் சில பல வேலையெல்லாம் இருக்குது, அதனால தான் வந்து பெண்டிங்கில் இருக்கேன், இல்லைன்னா முன்னாடியே கிளம்பியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த மாதிரி ஆதிக்கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு மாடிக்கு போகலான்னு சொல்கிறப்ப தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாடிக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே தான் பாரதி வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம், என்ன முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னீங்களே அப்படிங்கிறப்ப, ஆமாம் என் புருஷனுக்கு வந்து எல்லாத்தையும் புரிய வச்சுட்டு நான் சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து சொன்னப்ப, சூப்பருங்க, நல்ல முடிவு தான், தமிழுக்கு வந்து நிச்சயமாக அப்பா வேணும், அதுக்காக வந்து நான் ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் இப்போ என்னுடைய வாழ்க்கையை வந்து சொல்கிறேன், நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி தாராளமாக சொல்லுங்கள், உங்களுக்கு மனசு வந்து நிம்மதியாக லேசாகும்னா யாருக்காகவும் வந்து நான் கேட்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து, நான் வந்து ஆசாசையாக ஒருத்தரை வந்து விரும்பினேன், அதுவும் அப்பா அம்மாவை எதிர்த்து வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அப்படி இருக்கிறப்ப வந்து அவர் வந்து என்னை ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து தமிழும் வந்தா, தமிழ் கூட நாங்கள் 3 பேரும் வந்து சந்தோஷமாக வாழ்க்கையில் வந்து இருந்த அந்த சமயத்தில் தான் என்னன்னு தெரியாமல் திடீர்னு ஒரு வந்து அதிரடியாக என் புருஷன் வந்து என்னை விட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்ப அவர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு வந்து இந்த மாதிரி வந்து மனசை மாற்றி வச்சாங்க. அப்படி வச்சப்ப வந்து அவர் சூழ்நிலை என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, அவரையே வந்து நான் வந்து அவர் ஆஃபீஸ்லேயே வேலை செய்கிற மாதிரி இருந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எனக்கு பிடிச்சிருந்து அவரு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வந்து மனசு விட்டு காதலிக்க ஆரம்பித்தோம். அப்படி காதலிச்சதுக்கப்புறமா எங்கள் 2 பேரும் வந்து குடும்பத்தோடு வந்து எல்லோரும் சம்மதத்தையும் வாங்கி 2 பேரும் சந்தோஷமாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்படி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் தான் எனக்கு வந்து இன்னொரு பையன் வந்து பிறக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த சமயம்னு பார்த்து அவங்க அம்மா மேலே வந்து எந்த தப்பும் கிடையாது. ஆனால் சூழ்நிலை வந்து அவங்க அம்மா கூட வந்து என்னை சண்டை போடுற மாதிரி வந்து உருவாக்குச்சு. அப்படி இருக்கிறப்ப அவங்கள நான் வீட்டை விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னேன். அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் அவங்க கோச்சிக்கிட்டு போய் வந்து அதிரடியாக ஒரு முடிவு வந்து எடுத்துட்டாங்க. அந்த சமயத்தில் நான் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறி இருக்கேன். இந்த விஷயம் வந்து என்னோடய புருஷனுக்கு வந்து தெரிஞ்சோன்னே அவர் வந்து மனசு வந்து கோவப்பட்டு என்னை வந்து வெறுத்து ஒதுக்க ஆரம்பித்தாங்க. நாளை பின்ன வந்து நான் தான் ஒவ்வொரு தப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவர் என்னை ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து என்னை சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன். என் புருஷன் என்னென்னா கடைசியில் அவங்க அம்மாக்காக என்னை வந்து கோவப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அது வந்து சூழ்நிலை அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி அவருக்கு ஆயிடுச்சு. எனக்கும் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப இந்த பக்கம் பாரதி சொல்ல சொல்ல ஆதிக்கு வந்து லைட்டாக வந்து அப்படியே வந்து அசந்து தலையை கை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதி வந்து ஆதிக்கு என்ன ஆச்சுங்கிறத கவனிக்காமல் இந்த பக்கம் பின்னாடி திரும்பி அப்படியே கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதிக்கிட்ட வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, அந்த பொண்ணு பேர் யார் தெரியுங்களா, பாரதி அப்படின்னு சொல்கிறப்ப என்னங்க அப்படின்னு ஆதி வந்து அதிர்ச்சி ஆகி பார்க்குறாங்க. அப்போ இவ்வளோ நேரம் சொன்னது உங்கள் கதையா அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படிங்கிறாங்க. என்னோடய புருஷன் யார் தெரியுமா, அது வேறு யாரும் இல்லை, ஆதி தான், நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி பாரதி முடிக்கிறாங்க. அப்படியே பார்த்தா அசந்து வந்து ஆதி வந்து அப்படியே மெத்தையில் வந்து தூங்கிடுறாங்கன்னு சொல்லலாம். இந்த பக்கம் பாரதி, இப்போ சொல்லுங்கள், இதில் ஏன் தப்பு என்ன இருக்குது? நான் வந்து எவ்வளோ தூரம் அன்போட பாசத்தோடு இருந்தேன். அந்த என்னையை வந்து நம்ப வைக்கிறதுக்காக யாரோ செஞ்ச விஷயத்துக்காக நான் அவங்க அம்மா கிட்ட வந்து சண்டை போட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் அம்மா கிட்ட சாரதா அம்மா கிட்ட சண்டை போட்டது தப்பு தான்னு தெரிஞ்சிருக்கு. அதை நான் மன்னிப்பு கேட்கலான்னு காத்திருந்தேன். அந்த சமயத்தில் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நான் என்ன செய்கிறது? என்னை மன்னிச்சிட்டு தமிழுக்காகவாவது நீங்கள் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அப்போ தான் தெரியுது ஆதிக்கு வந்து திடீர்னு அதை இப்படி ஆனதை பார்த்துட்டு அவசரப்பட்டு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தமிழுக்காக வந்து கோவப்பட்டேன் தவிர உண்மையை சொல்லலான்னு வந்தேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் வந்து சொல்லவே கூடாதுன்னு சொன்னதை மீறியும் நான் சொல்லிட்டேனே, இப்போ என்ன ஆச்சு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆதியை வந்து தண்ணி எடுத்து தெளித்து பார்க்குறாங்க. அவங்களால வந்து எழுப்ப முடியல. உடனே வந்து ஒரு ஆட்டோவில் வந்து தூக்கிட்டு ஆதியை அழைச்சிட்டு போயிட்டு இந்த பக்கம் வண்டியில் வந்து போயிட்டுருக்காங்க. ஆதி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து நான் உங்களை வந்து நல்லபடியாக மறுபடியும் பழையபடி மீட்டுருவேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, அண்ணா சீக்கிரம் வேகமாக போங்கண்ணா, எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படிங்கிறப்ப, கவலைப்படாதீங்கம்மா, நல்லபடியாக நான் வந்து அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதியை அழைச்சிட்டு போகிறதோட.